பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை 20, 2025 ஞாயிறு காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
சார், இப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வளர்ந்துட்டே வரோம், அதோட இதுதான், அதோட இம்பாக்ட் தான் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
அவங்க வளரட்டும், நல்லா வளரட்டும். எவ்வளோ வளருவாங்க? 3 அடி வளருவாங்களா இல்லை 30 அடி வளருவாங்களா?
தமிழ் தேசிய களத்துல வந்து நாங்க தான் முதல்வர், அந்த அளவுக்கு வந்தாச்சு.
3 அடி வளர்ந்தாலும் வேஸ்ட்டு, 30 அடி வளர்ந்தாலும் வேஸ்ட்டு.
வேஸ்ட்ன்னு சொல்லாதீங்க நீங்க. அதை எப்படி வேஸ்ட்ன்னு சொல்வீங்க நீங்க?
சரியா? வேஸ்ட்டு தான். இப்போ
அப்புறம் இப்ப இருக்கிற முதல்வர் வந்து வேஸ்ட்ன்னு சொல்றீங்களா? நீங்களே திமுக ஒரு உறுப்பினரா இருந்து நீங்களே வேஸ்ட்ன்னு சொல்றீங்களா?
இங்க பாருமா,
அந்த மக்களை ஏன் இந்த மாதிரி ஒரு இப்படி பேசுறது சரியே கிடையாதுமா. அவர் சரியா பேச சொல்லுங்க அவரை முதல்ல.
நான் அது ஏன் இஷ்டம், நீங்க யார் சொல்றதுக்கு?
அது சொல்லக்கூடாது. ஒரு மக்கள்,
சும்மா இருமா, ரொம்ப ஓப்பன்.
நீங்க ஒரு உறுப்பினரா இருக்கீங்க, திமுக உறுப்பினரா இருந்து இந்த கல அரசியல் உங்களுக்கு தெரியல.
நீங்க இந்த என்ன இப்ப சும்மா இந்த உருட்டெல்லாம் இங்க வச்சுக்கூடாது.
இங்க நீங்க என்கிட்ட விட்டாதீங்க.
அது போய் உங்க தலைவரை உருட்ட சொல்லு.
உங்க
என் கருத்தை பதிவு பண்ணணும்.
சரி கருத்தை பதிவு பண்ணுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
சும்மா அந்த இந்த இதெல்லாம் வச்சுக்கூடாது. நீங்க பொம்பளை பிள்ளைங்கிறதுனால நான் கொஞ்சம் அமைதியா இருக்கேன். ரொம்ப ஓவரா கொஞ்சுறீங்க.
இந்த மாதிரி கேடுகட்ட அரசியல் எங்களுக்கு வேணாம். நாங்க ஒரு தனிச்ச அரசியலை Tamilnadu தமிழர்களுக்காக நிலைநாட்டுவோம்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தங்கமாரி அவர்கள். வணக்கம் மேம். இப்போ வந்து பொதுவாகவே நீங்க நாம் தமிழர் சார்பா வந்து ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதை வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. அது எதனாலன்னு நினைக்கிறீங்க? அதை பத்தின உங்க கருத்து என்ன?
அதாவது நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டு வருது. எதனால் பார்த்தோம்னா அரசியல்வாதிங்க வந்து விமர்சனம் வைக்கிறது அது இயல்புதான். ஆனா மக்கள் விமர்சனம் வைக்கிறாங்களா அதை பார்த்தா அது இல்லை. நாங்க மக்களை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம். அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒருங்கிணைக்கும் போது நானுமே இருந்தேன். ஆனா அன்னைக்கு எங்க தொண்டர்களை விட எங்க அண்ணன் தம்பிகளை விட மக்கள் தான் அதிகமா வந்திருந்தாங்க. மெயின் ரோட்ல இருந்து உள்ள 2 கிலோமீட்டர் நடந்துதான் போனோம். ஆனா விவசாய மக்கள், ஆடு மாடு மேய்க்கிற மக்கள் தான் அவ்வளோ ஜனங்க, இளைஞர்கள் கூட்டம் வந்தது. அப்ப நாங்க வந்து மடக்கி இதுக்காக நம்ம போக வேண்டாம்னு சொல்லும் போது கூட அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, சரி நாங்க அடுத்த கூட்டத்துல அண்ணனை சந்திக்கிறோம், இப்ப நாங்க தொந்தரவு செய்யல, அண்ணன் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு உதவியா இருக்கிறது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியா இருக்கு, நாங்க முழுமையா அண்ணனுக்கு நாங்க சப்போர்ட்டா இருக்கிறோம்னு மக்கள் சொல்றாங்க. எங்களுக்கு மக்களோட கருத்து தானே வேணும், அரசியல்வாதிங்க இவங்க கருத்து தேவையில்லையே எங்களுக்கு.
சார், இப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வளர்ந்துட்டே வரோம், அதோட இதுதான், அதோட இம்பாக்ட் தான் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
அவங்க வளரட்டும், நல்லா வளரட்டும். எவ்வளோ வளருவாங்க? 3 அடி வளருவாங்களா இல்லை 30 அடி வளருவாங்களா?
தமிழ் தேசிய களத்துல வந்து நாங்க தான் முதல்வர், அந்த அளவுக்கு வந்தாச்சு.
3 அடி வளர்ந்தாலும் வேஸ்ட்டு, 30 அடி வளர்ந்தாலும் வேஸ்ட்டு.
வேஸ்ட்ன்னு சொல்லாதீங்க நீங்க. அது எப்படி வேஸ்ட்ன்னு சொல்வீங்க நீங்க?
சரியா? வேஸ்ட்டு தான். இப்போ
அப்புறம் இப்ப இருக்கிற முதல்வர் வந்து வேஸ்ட்ன்னு சொல்றீங்களா? நீங்களே திமுக ஒரு உறுப்பினரா இருந்து நீங்களே வேஸ்ட்ன்னு சொல்றீங்களா?
இங்க பாருமா, நீங்க பேசல, நான் பேசுனேன்னா நீங்க பேசும்போது நான் வேஸ்ட்டு தான்.
அப்படி இல்லல்ல, நீங்க வேஸ்ட்ன்னு சொல்லக்கூடாது, வேஸ்ட்ன்னு சொல்லக்கூடாது.
இங்க பாருங்க, seeman கட்சியே வேஸ்ட்டு, அதுல நீங்க வேற பயணிக்கிறீங்க. நீங்க அதுக்கு மேல அந்த கட்சியில பயணிக்கிறதுனால உங்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். சும்மா
எங்களுக்கு கஷ்டம் நாங்க சொன்னோமா?
சொல்லிட்டே இருக்க உங்களை வேஸ்ட் வேஸ்ட்னு சொல்லி
இல்ல, நாங்க வந்து எங்களுக்கு கஷ்டம் நாங்க சொன்னோமா? இல்லையே. நாங்க எங்க குடும்பத்தையும் பார்த்துட்டு இவருக்கும் சேர்த்துதான் நாங்க போராடுறோம், அவருடைய பேரும் பேத்திக்கும் சேர்த்துதான் நாங்க வந்து களத்துல நிக்கிறோம்.
என்னத்த எங்களுக்கு என்ன என்ன
ஆனா அவர் வந்து ஒரு உறுப்பினர், திமுக உறுப்பினரா இருந்துமே இவ்வளவு மாதிரி கேவலமா பேசுறது அது சரி கிடையாது. வேஸ்ட்னு எப்படி சொல்லுவீங்க? வார்த்தைக்கு வார்த்தை வேஸ்ட்ன்னு சொல்லக்கூடாது. ஒரு பெரியவங்க, ஒரு கட்சி தலைவர், இருமா அருமான்னு சொல்லாதீங்க நீங்க.
14 இருமா, சும்மா இத ரொம்ப பேசுறீங்க.
ஒரு நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு மூன்றாவது கட்சியில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கு.
ஆமா ஆமா
மக்களிடத்து பெரும் செல்வாக்கு இருக்கிற கட்சியை வந்து வேஸ்ட்ன்னு சொன்னதுக்கு இவர் இந்த இடத்துல அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
ஆமா.
எனக்கு
ஏன்னா 14 வருஷமா கட்சி நடத்தி இன்னும் ஒரு எம்எல்ஏ ஒரு கவுன்சிலரை கொண்டு வர்றதுக்கு துப்பும் இல்லை, தகடும் இல்லை.
நாங்க வந்து உங்களை மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுத்தோம் இல்ல மக்களை ஏமாத்தியோ தேர்தல் ஆணையத்தை எங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு நாங்க தேர்தல் நடத்தல.
உடனே இப்படி
எல்லாமே நீங்க உங்க கைக்குள்ள வச்சிருக்கீங்க. இன்ன வரைக்கும் பாருங்க, எல்லாத்துக்கும் கமிஷன் போயிட்டு இருக்கு. யார் வீட்டு காசுல யார் வீட்டு வரி பணம் நீங்க போகுது? என்னோட மக்களுடைய அறியாமையை நீங்க பயன்படுத்துறீங்க. அந்த அறியாமையை நாங்க உடைச்சு எரிஞ்சு வாரம் பாத்தீங்களா? இதுவே எங்களுக்கு வெற்றி தானே.
இப்போ ஓட்டுக்கு வந்து திமுக தான் அதிகமா காசு கொடுக்குது அப்படின்ற மாதிரி மக்கள் கருத்துலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
மக்கள் கருத்து மடையனு கருத்து.
தேர்தல் ஆணையம் என்னங்க சொல்ற மடையும் கருத்து சொல்றாரு. அது என்ன மக்கள் அப்படி சொல்லலாமா?
ஆமா, அது எங்களை பார்த்து காசு கொடுக்குறோன்னு சொல்றோம் முட்டாளு.
ஏன்னா இந்த நாட்டின் அரசியலை இருங்க, நீங்க அரசியல் அம்மா பாருங்க தங்கச்சி, அரசியலை தீர்மானிக்கிறது மக்கள். அந்த மக்களை ஏன் இந்த மாதிரி ஒரு இப்படி பேசுறது சரியே கிடையாதுமா. அவர் சரியா பேச சொல்லுங்க அவரை முதல்ல.
நான் அது ஏன் இஷ்டம், நீங்க யார் சொல்றதுக்கு?
அது சொல்லக்கூடாது. ஒரு மக்கள்
நீங்க மடையன்னு சொல்வீங்களா?
ஓட்டு போட்ட மக்களை சொல்லலைன்னா நல்லா கேட்டுக்கோ. நாங்க காசு கொடுத்தோன்னு சொல்றான் பாரு, அந்த மடையன்னு சொல்றேன். நாங்க காசு கொடுத்த அவன் பார்த்தானா இல்ல அவன் காசு வாங்கினானா?
இருக்கு. இந்த பாருங்க, இணையதளத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய கவுன்சிலர் வந்து எல்லாருமே அந்த வாக்கு வார்டு நம்பர் இருக்காங்களா, அவங்க எல்லாம் கணக்கு எடுத்து குடுக்குற வீடியோ இணையதளத்துல இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன அறிவிக்க கொடுக்குறாங்க? தேர்தல் வந்தா நீங்க யாரும் ஓட்டு காசு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இங்க போயிட்டு இருக்குது. எங்க கட்சி சார்பாவும் நாங்க வந்து மனு கொடுக்கும் போது அதை கண்டுக்கல. ஏன்னா தேர்தல் ஆணையத்திற்குமே இவங்க வந்து கமிஷன் கொடுக்கும் போது அந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? இந்த மாதிரிதான் பேசிட்டு இருப்பாங்க அவங்க.
ஏமா, தேர்தல் ஆணையம் எங்க கண்ட்ரோல் இல்லம்மா, ஒன்றிய அரசுடைய கண்ட்ரோல். அது கூட தெரியாம நீங்க கட்சியில பயணிக்கிறீங்க.
ஏங்க நாங்க தான் சொல்லிட்டோமே, இங்க பாருங்க, அண்ணா திமுக நல்ல காதல், திமுக கள்ள காதல் bjpக்கு, இதுதான் இங்க நடக்குது, அதுதான் அங்க போயிட்டு இருக்கு.
ஏமா, ஏன் உங்க ஒரு பொம்பளை பிள்ளை இல்ல, ஒரு பொம்பளை பிள்ளை வாயில இருந்து இந்த வார்த்தை கள்ளக்காதல் நல்ல காதல்
ஏங்க
சார், பொம்பளை புள்ளன்றீங்க, அப்போ பொம்பளை புள்ள வாயில இருந்து இந்த வார்த்தை வரக்கூடாதா என்ன?
என்ன? கள்ளக்காதல் நல்ல காதல், இந்த கள்ளக்காதல்னா என்ன, நல்ல காதல்னா என்ன?
சும்மா நாங்க சொல்றது அதானே உறுதி, அதானே உறுதி.
எனக்கு அது தெரியணும். இப்போ எனக்கு இப்ப கள்ளக்காதல்னா என்ன, நல்ல காதல்னா என்னன்னு தெரியணும்.
இந்த நாட்டு நிலைப்பாடு அதானே இருக்குது. ஏங்க இங்க இருங்க.
இப்போ நீங்களும் தான் கள்ள காதல் நல்ல காதல்னு சொன்னீங்க, அப்ப நீங்க சொல்றதும் தப்பு தானே?
காதல்ல ஏன் நான் எப்ப சொன்னேன்? இப்ப சொன்னேன்னா அந்த அம்மா சொல்றத அது என்னன்னு கேட்டு சொல்லுன்னு சொல்றேன்.
இப்பதான் சொன்னீங்களே வாயில இருந்து.
நீங்க என்னன்னு கேட்டு சொல்றதுக்கு தெரியாதா? அதாவது நாட்டின் மக்களின்
உங்களுக்கு தெரியாதா சார்?
எனக்கு தெரியாது.
கருத்துக்களை இங்க பாருங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யாத இந்த திராவிட அரசு bjpக்கு பின்னாடி உட்கார்ந்துகிட்டு கையாளத்தனம் பண்ண நடக்கிறது அது சரியா சொல்லுங்க?
அதுக்கு என்ன சொல்றது?
அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? மறைமுகமா இருக்கதாங்க.
ஏமா உங்களால ஏமா
மறைமுகம்னா உங்களுக்கு தெரியாதா? இத்தனை வயசுல இருக்கிறதுக்கு தெரியாதா? நல்ல காதல் எது கள்ள காதல் எதுன்னு தெரியாதா? அண்ணா திமுக இருக்கும்போது கூட bjp இந்த அளவுக்கு வளரல. ஆனா திமுக வந்ததுக்கு அப்புறம் தெரு தெரு கொஞ்சம் வளர்ந்துருக்கு, கொடி வைக்கிறாங்க. அதுக்கு இடம் கொடுத்தது யாரு? இதே திமுக தானே.
சொல்லுங்க சார், நீங்க இடம் கொடுத்ததுனாலதானே வந்து கொடி வந்து வைக்கிறாங்க.
ஏமா அந்த அம்மா ஏதோ அதுக்குத்தான் தெரியுங்கிற மாதிரி பேசுது.
அதுக்கு தான் தெரியுங்க மாதிரி கிடையாது. உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல சும்மா இருமா, ரொம்ப ஓப்பன்.
நீங்க ஒரு உறுப்பினரா இருக்கீங்க, திமுக உறுப்பினரா இருந்து இந்த கல அரசியல் உங்களுக்கு தெரியல.
நீங்க இந்த என்ன என்ன இப்ப சும்மா இந்த உருட்டெல்லாம் இங்க வச்சுக்கூடாதா?
இங்க நீங்க என்கிட்ட விட்டாதீங்க.
அது போய் உங்க தலைவரை உருட்ட சொல்லு, நீ உருட்டாதீங்க.
உங்க உறுப்பினர் பெண்கள்கிட்ட பேசுற மாதிரி நான் தமிழர் கட்சி seeman தங்கச்சிட்ட பேசாதீங்க.
ஆமா ஆமா ஆமா, உங்க உங்க தலைவர் நீங்க எல்லாருமே வந்து உருட்டுக்கு சொந்தக்காரவங்க.
ஏங்க உங்களுக்கு வயிறு எரியுது.
பொய்யிலே என்ன வயிறு இருக்குது?
உங்களுக்கு என்ன மேடம் வயிறு எரிச்சல்?
அப்படியா?
அதாவது நம்ம seeman வளர்ந்துட்டா எங்க முதல்வர் ஆயிரம் எங்க பயம் வந்து இங்க எல்லார் முகத்திலுமே தெரியுது. எங்க அண்ணன் இல்லாம இங்க அரசியல் களம் போகல. அது இருக்கிற இணையதளமா இருக்கட்டும் எல்லாருக்குமே தெரியும். நாங்க திமுக காரங்க வந்து யாரு நாம் தமிழர் கட்சினா யாருன்னு கேட்டவர் தான் பொன்முடி அவர்கள். ஆனா இன்னைக்கு அமைச்சர்ல இருந்து அக்கா கனிமொழி வரைக்கும் மறைமுகமா எங்க அண்ணனை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா எங்க அண்ணன் இல்லாம உங்களுக்கு விடியாது.
சார், இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து seeman அவர்களை குறை சொல்றீங்கன்னா ஆடு மாடு கிட்ட வந்து பேசினாரு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு பண்ணாரு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த வச்சே ஓட்டிட்டு இருக்கீங்களே
அவரு என்ன வேற என்ன ஓட்டுனாரு? அவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நான் ஹைடெக் மாடு மேய்ப்பேன், அரசு பணி கொடுப்பேன், மாடு மேய்க்கிறதெல்லாம் அரசு உடைமை.
ஏங்க நீங்க பேசுறதே சரி கிடையாது.
இந்தாம்மா நான் பேச, நீ பேசக்கூடாது. அதெல்லாம் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. நீங்க பேசும்போது நான் பேசாம இருப்பேன், சும்மா இருக்கணும். என் கருத்தை பதிவு பண்ணணும்.
சரி, கருத்தை பதிவு பண்ணுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
சும்மா அந்த இந்த இந்த இதெல்லாம் வச்சுக்கூடாது. நீங்க பொம்பளை பிள்ளைங்கிறதுனால நான் கொஞ்சம் அமைதியா இருக்கேன். ரொம்ப ஓவரா கொஞ்சுறீங்க.
நீங்க கருத்தை சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
அதெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க. இவங்க வந்து seeman என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே வேலை வாய்ப்பு இல்லாத படிச்ச இளைஞர்களுக்கெல்லாம் ஹைடெக்கா மாடை வாங்கி கொடுத்து மாடு மேய்க்க சொல்லி அவங்களை தக்க அந்த பாலை கறந்து அந்த பாலை வித்து அவங்களுக்கு அரசு பணியாளர்கள் அவங்களுக்கு வேலை போட்டு கொடுப்போங்கிறாரு. அப்ப படிச்ச பிள்ளைகளை பூரா மாடு மேய்க்க விடுவாராம். கேட்டீங்களா?
சார்.
அதுவும் ஹைடெக்கா.
நீங்க படிச்சவங்களுக்கு வந்து வேலை கொடுத்திருந்தா ஏன் அவங்களுக்கு அந்த நல்ல
ஏமா ஏமா படிச்ச பிள்ளைகளுக்கெல்லாம் ஹைடெக்கா மாடு மேய்க்கன்னா எத்தனை பேர் மாடு மேய்க்க போவான்? அன்னைக்கு மதுரையில நாடு நடந்துச்சு. நான் நேத்து மதுரை போயிட்டு வந்தேன். அத்தனை பேரும் கழுவி கழுவி ஊத்துறான். அது ஊத்துனது பூரா வழியில தண்ணியா ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு பேர் கழுவி ஊத்தி இருக்கான்.
இப்ப நீங்க கழுவி தொடச்சு விட்டுட்டு வாங்க.
நீங்க வேற ஏதோ சும்மா இவங்க வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு பேசிட்டு இருக்காங்களே தவிர, இல்லம்மா இல்ல நான் பேசின பின்னாடிதாம்மா நீ பேசணும் சும்மா.
நீங்க தொடச்சு விட்டுட்டு வந்தீங்களா? சும்மா இருங்க சார் நீங்க. அப்ப இப்ப இந்த நீங்க சார், நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. அம்மா அங்க பாருங்களேன், இப்ப டிகிரி படிச்சவன் சாப்பாடு கூட ஏதாவது தூக்கிட்டு திரியிறான்.
ஆமா,
அவருக்கு அரசு பணியா நடக்குது? ஒரு டாஸ்மாக் கடைக்கு நீ அரசு பணி கொடுக்கும் போது அது கேவலமா தெரியல உங்களுக்கு? வெக்கமா இல்ல உங்களுக்கு? நாங்க அதாவது Tamilnadu பாரம்பரியத்துல ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இந்த பாரு, நீ ஜெயலலிதா அம்மாட்ட போய் கேட்கணும், சும்மா என்கிட்ட கேட்க கூடாது.
நான் உங்ககிட்ட பேசுறது கேட்கல, நான் உங்ககிட்ட பேசுறது கேட்கல.
அரசு பணி யாரு கொடுத்தா?
Tamilnadu பாரம்பரியத்தோட வாழ்றது.
சும்மா.
நம்மளுடைய கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு. அந்த கலாச்சாரமும் பாரம்பரியத்தை அழிச்சிட்டு இவங்க வந்து பக்கத்துல இருக்க மாநாடுகிட்ட கையேந்தி எங்களுக்கு காய்கறி அனுப்புங்க, எங்களுக்கு அரிசி அனுப்புங்க, அப்படி பால் அனுப்புங்கன்னு பிச்சை எடுப்பாங்களா? அதை நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? ஏங்க எனக்கு
ஏன் நீங்க போய் மாடு மேய்ங்க, போய் மாடு இவங்க மேய்க்க. இவங்க 36 லட்சம் பேர் இருக்காங்கடா உங்க கட்சியில. இந்த 36 லட்சம் பேர் போய் மாடு மேய்ச்சாங்கன்னு வச்சுக்கோ, அப்ப நமக்கு தேவையான பால் வந்துரும், நமக்கு தேவையான அரிசி வந்துரும், எல்லாம் வந்துரும்.
ஆமா உரிமை தானே. Tamilnadu ட்டு மக்கள் எங்கள் பக்கமா?
இவங்கள போய் விவசாயம் பண்ண சொல்லு.
தமிழர்கள் எங்கள் பக்கம். எங்க ஆடு மாடு விவசாய பண்ணி அது வந்து இப்போ தக்காளி சாஸ் எல்லாம் பண்றாங்க.
சும்மா. ஆமா,
தக்காளியை வச்சு நீங்க என்ன பண்ண முடியும்? சாதாரண பேசலாம். அதுக்கு அரசு ஊழியர்களை மக்களை போட முடியாதா? நீ 100 நாள் வேலை திட்டம் சொல்லிட்டு ஏன் விவசாயிகள் விவசாயத்தை அடியோட அழிச்சிட்டு அவங்க போய் சும்மா உட்கார வச்சிருக்கிய ஏறு உழுகிற பெண்களை? அப்ப உங்களுடைய திட்டம் என்னன்னா, Tamilnadu ல விவசாயம் வளரக்கூடாது, Tamilnadu சார்ந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை அறவே அழிக்கணும், திராவிட நாடுங்கிறத அதை நீ உறுதிப்படுத்துங்கிறத நீங்க தெளிவா இருக்கும் போது நாங்க எங்க மக்களோட ஆடு மாடு மேய்க்கிறது உனக்கு அவ்வளவு கேவலமா இருந்தா நீ ஏன் வாரத்துல ஒரு நாள் கறி சாப்பிடாம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்ற நீங்க நாக்கு அப்படியே அறுத்து தூர எறிங்க. தினம் நான் இருக்குமா, நான் பேசிக்கிறேன். தினம் பால் குடிக்கணும், ஊட்டச்சத்து அடிங்கிறீங்க. முட்டை இல்லாம நீங்க சாப்பிடாதீங்க, முட்டை தினம் 10 முட்டை சாப்பிடணும்னு சொல்றீங்க. அதெல்லாம் ஏன் சாப்பிடுறீங்க? சாப்பிடாதீங்க, வெஜிடபிள் சாப்பிடாதீங்க. என்ன சாப்பிடுவீங்க நீங்க அப்போ? என் நீர்வளம் நிலவரத்துல எல்லாமே உழுது பண்ணலாம். என் மக்களுக்கு நீ வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அவங்கள நீ விவசாயின்னு சொல்லி நீ எப்படி நீ புறங்கணிக்கலாம்? நீனு விவசாயம் இல்லாம நம்ம வாழ்ந்துட முடியுமா? இன்னைக்கு ஆடு மாடு இயேசுவ அப்ப நீங்க கேள்வி பண்ணுவீங்களா? கிருஷ்ணரை கேள்வி பண்ணுவீங்களா நீங்க? அவரை நாங்க பரமாத்மாவன் நம்ம கும்பிடுறது இல்லையா? அப்ப விவசாயி நம்மளுக்கு ஒரு தெய்வம் தானே, நமக்கு வயிற்று கொடுக்கும் விவசாயி ஒரு தெய்வம் தானே. அப்ப இறந்தாதான் ஒருத்தரை நீங்க மதிப்பீங்களா? அதுதான் உங்களுடைய அரசியலா? இந்த மாதிரி கேடுகட்ட அரசியல் எங்களுக்கு வேணாம். நாங்க ஒரு தனிச்ச அரசியலை Tamilnadu ட்டு தமிழர்களுக்காக நிலைநாட்டுவோம்.
இவங்க பேசிட்டு இருக்கும்போது கரெக்டான ஒரு விஷயத்த வந்து வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ மதுக்கடைகளுக்கு நீங்க வந்து வேலை 60,000 பேருக்கு வந்து கொடுக்குறீங்க, ஒரு குடும்பத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு 60,000 பேருக்கு அரசு வேலை கொடுக்குறீங்க, விவசாயத்துல அரசு வேலை கொடுத்தா என்ன தப்பு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
நீங்க எவ்வளவு நாள் ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் ஒரு 1 இயரா பண்ணிட்டு இருக்கேன்.
1 இயரா பண்றீங்க. அரசு ஊழியரா யாரு நியமிச்சது? டாஸ்மாக்ல அரசு ஊழியர்களை நியமிச்சது யாரு? டாஸ்மாக அரசு ஊழியர்கள் ஆக்குனது நீ சும்மா சும்மா இருங்கம்மா.
ஏங்க டாஸ்மாக் அரசு தானே நடத்துது. அப்ப அங்க வேலை செய்யறவன் அரசு ஊழியர் தானே.
நீங்க
இருங்கய்யா, டாஸ்மாக் நடத்துறது யாரு?
நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ பேசாம என்ன சும்மா.
நான் அப்படி கிடையாது. நீங்க உங்களுக்கு இந்த இயல்பு கூட இவருக்கு தெரியலன்னா அப்புறம் எப்படி இவர் ஒரு உறுப்பினர் இத்தனை வருஷம் அதிமுக இருந்தாரு?
ஆமா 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 ஆமா, எங்களுக்கு தெரியாது, நீங்க சொல்லிட்டு.
அதுக்கு நல்லா விசுவாசியா இருக்காரு. 200 ரூபாய்க்கு அவ்வளவு அழகாவே பேசுறாரு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசு எடுத்து நடத்துற டாஸ்மாக்ல வேலை செய்யற ஒரு ஊழியர் தானே, அரசு ஊழியர் தானே, அவன் எப்படி அந்நியனா மாற முடியும்?
நீங்க எப்பவுமே வந்து யார் கொண்டு வந்தது அப்படின்ற கேள்வியை வச்சிருக்கீங்க. இப்பதான் நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க இல்லையா?
ஏமா இங்க பாருமா, சும்மா நிப்பாட்டுமா, ரொம்ப இந்தம்மா, இந்த மாட்டே எடுத்துக்கம்மா.
கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க? இருங்கம்மா, இருங்கய்யா இருங்கய்யா. கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க?
இந்தம்மா, நீ அந்த அம்மாட்டே எடுத்து அந்த மாதிரி கேட்டு கத்து விட்டு போ.
என்ன பெண்கள் எல்லாம் வேலைக்கு போற காசு இனிமேங்க பாருங்க, இவரை எடுக்காதீங்க, நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் பேச வேண்டாம்.
நான் பேச நீங்க சரியானதை பேசுங்க, சரியானதை பேசுங்க.
என்ன பேச கூடாது. அது அது லோ லோ லோன்னு இப்படி வருது. என்ன நான் தான் சொல்றேனே, அரசு உடைமை ஆக்குனது யாரு முத அதை சொல்லணும். டாஸ்மாக அரசு உடைமை ஆக்குனது யாரு? ஜெயலலிதா. ஜெயலலிதா அரசு உடைமை ஆச்சு. சாராய கடையை கொண்டு வந்த யாரு? எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு. நீ அதுவே தெரியல. அரசு உடைமை என்ன தெரியும்?
அது தெரியும் சார். அதுதானே நீங்க என்ன சொன்னீங்க?
கத்திரிக்கா தெரியுது. சும்மா
அதுதான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்க பாருங்க, அண்ணா திமுக,
யார் கொண்டு வந்தா என்ன, நீங்க ஆட்சியில இருக்கும்போது தடை பண்ணலாம்ல.
நாங்க அப்ப 60,000 பேர் எங்க வீட்டுக்கு போக சொல்ல முடியாது.
இங்க அம்மா இங்க பாருங்களேன், அண்ணா திமுக, இங்க பாருங்க தங்கச்சி, தங்கச்சி அண்ணா திமுக பீரியட்ல இது வருது.
அரசு பணியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப இயலாது. சும்மா. ஆமா,
நாங்க வந்தா இந்த டாஸ்மாக மூடுவோம்னு சொல்லிதான் கனிமொழி அக்கா பேசுனது. அது இணையதளத்துல இருக்குது. நாங்க வந்தா விதவைகள் Tamilnadu ல அதிகமா இருக்கிறது, வீட்டுல வேலை வாய்ப்பு கூட இல்ல, எல்லாமே டாஸ்மாக்ல போய் தான் குமிஞ்சு கிடக்கு, பிள்ளைங்க படிக்க முடியலங்கிற பேச்சு இணையதளத்துல இருக்குது. அப்ப நீங்க வந்து இத்தனை வருஷம் ஆண்டீங்கல்ல, ஏன் டாஸ்மாக மூடல? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அண்ணா திமுக ஓபன் பண்ணாதாவே இருக்கட்டும், ஆனா நாங்க வந்தா டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னாங்க. கருப்பு கொடி காட்டினாங்களா இல்லையா? கருப்பு பலூன் விட்டாங்களா இல்லையா? டீஷர்ட் போட்டு இருந்தாங்களா கருப்பு வீட்டுல வச்சு? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
ஆமா, கனிமொழி அவர்களுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா,
டாஸ்மாக இங்க பாரு, கனிமொழி கனிமொழின்னு கனிமொழி என்ன கட்சியினுடைய முதலமைச்சரா?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது அதிமுக
இருங்க நீங்க.
இந்த பாருமா,
காலத்துலதான் வந்து டாஸ்மாக்
அப்ப நீங்க பெண்களை நீங்க மதிக்கலையா?
இந்த சும்மா இங்க பாரு, ஒரு விஷயம் நீ புரிஞ்சுக்கோ.
பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தது இதுதானா?
சும்மா இருமா
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி விதவைகள்லாம் அதிமுக காலகட்டத்தில அதிகமா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க.
ஏமா, இங்க பாருமா,
ஆனா இப்போ இந்த நேரத்துல கேட்டாக்கா அந்த கேள்விக்கு ஆன்சர் கூட பண்ணாம அவங்க போறாங்க.
வீட்டுக்கு வீடு விதவைகள்.
இங்க பாருமா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. நாங்க எதிர்கட்சியா இருந்தோம். அப்ப நாங்க அரசியல் தான் பண்ணுவோமே தவிர அவியல் பண்ண மாட்டோம்.
ஓ, நீங்க அவியல் துவையல் பண்ணாதீங்க, மக்களுக்கு அரசு சரியான இதை கொண்டு போங்க.
நாங்க சுட்டி காட்டுவோம். அந்த அம்மா வந்து எங்க கட்சியில வந்து அதிகாரப்பூர்வமான நாடாளுமன்ற உறுப்பினர், இப்ப துணை பொதுச் செயலாளர் ஆயிருக்காங்க. அவங்க சொல்றத வந்து எடுத்துக்க முடியாது. முதலமைச்சர் என்ன சொன்னாரு, தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்திருக்கோம், படிப்படியா டாஸ்மாக் மூடப்படும் சொன்னோம்.
இருங்க, இதே திமுகவுக்கு ஓட்டு கேட்டது யாரு?
படிப்படியா புரிஞ்சுக்கோ.
அம்மா இருமா. இதே திமுகவுக்கு தின்ன தின்னைய தின்ன பிரச்சாரம் பண்ணது யாரு? அக்கா கனிமொழி அக்கா. அப்புறம் எப்படி அப்பா வந்து அவங்க வந்து ஒரு எம்பி, நீங்க அங்கதான் இருந்து நீங்க வாக்கு சேகரிக்கணும் ஏன் அப்பா சொல்லல? ஏன் ஸ்டாலினுக்கு பின்ன அண்ணா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னாடியே ஒளிஞ்சுக்கிட்டே வராங்களே, ஏன் அப்படி வராங்க? அப்ப அவங்க ஒரு அமைச்சர் தானே, எல்லா அமைச்சரும் எப்படி இருக்காங்களோ அதே போல ஒரு ஓரமா இருக்க வேண்டியதானே, அவங்களுக்கு ஒரு சேர் கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு முதல்வர் பின்னாடியே வராங்க அவங்க? எங்க அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நீங்க தான் வெற்றி பெற வைக்கணும் ஏன் அந்த வார்த்தையை சொல்லணும்?
இந்தம்மா, நீ ஓட்டு போட்டியாம்மா எங்களுக்கு? நீ பேசுறதுக்கு உனக்கு உங்களுக்கு அந்த அருகதையே இல்லை.
நாங்க ஓட்டு என் அம்மா அப்பா ஓட்டு போட்டுதானே இந்த நிலைமைக்கு இருக்குது.
எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை.
எனக்கு எங்க அம்மா அப்பா இங்க பாருங்க, எங்க அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா அந்த தம்பி
ஓட்டு போட்டவங்க தான் கேள்வி கேட்கணும். எங்களுக்கு யார் ஓட்டு போட்டீங்களோ அவங்க தான் கேள்வி கேட்கணும்.
இருங்க. நீங்க கேள்வி எங்களுடைய வரி பணமும் நீங்க தானே ஏன் சாப்பிடுறீங்க?
ஓட்டு போடாத நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. எது
வரி பணமும் நீங்க தானே சாப்பிடுறீங்க.
வரி பணத்தை மட்டும்
ஏங்க ஐயா இருங்கம்மா, ஐயா காமராஜர் அவர் அமைதியா இருங்க.
என்ன வரி கட்டுற? என்ன வரி கட்டுறமா? இந்தம்மா என்ன வரி கட்டுது?
ஐயா காமராஜர் அவர்கள் இங்க பாருங்கம்மா.
எது
எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் வரி கொடுத்துதான்
அந்த வரி எங்களுக்கு வராது, ஒன்றிய அரசுக்கு போயிடும்.
சார்.
போயிரும்.
மாநில அரசு மத்திய அரசுன்னு ரெண்டு அரசுக்குமே தான் வரி கட்டிட்டு இருக்காங்க.
ஏமா ஒரு 2 இட்லி வாங்குமா, 2 இட்லி வாங்க.
வரி கட்டினா மாத்திரம் நீங்க என்ன வேணா சும்மா இருமா, சும்மா
இருங்க ஐயா, இருங்க. நீங்க 2 இட்லி வாங்குமா. அதுல ஜிஎஸ்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி யாரு இருக்கா? நீங்க பாருங்க, நீங்க ஒரு சுடி எடுக்க போனீங்கன்னா அதுல 2 ஜிஎஸ்டி இருக்கு, இருக்கா இல்லையா? அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போட்டுருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போட்டுருக்கு. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வரி எங்க? நீங்க ஆவுன்னா ஒன்றியத்தை பத்தி பேசுறீங்களா? நாங்க ஒன்றியத்துக்கு சப்போர்ட் பண்ணல, அந்த நிதி அவங்க நம்ம தர்றது இல்லதான், விடுங்க. ஆனா எங்க பேரை சொல்லி இப்ப என் சாப்ப 3 லட்சம் ரூபாய் Tamilnadu கடன், அதை நீ என்ன பண்ண? அதை வாங்கி நீ என்ன செஞ்ச? உன் அப்பனுக்கு கல்லறை கோடி கணக்குல கட்டுறதுக்கு நீங்க ஏன் வரி பணத்தை இதுக்கு மட்டும் வந்து அவர் முதல்ல வரும்போது ஒரு டிக்கெட்டு கூட காசு இல்லாதவரா தான் வந்தவரு.
இந்தாம்மா மரியாதை இல்லாம அப்ப கிப்பன்னு பேசணும்னா சும்மா நிப்பாட்டுமா, ஏ நிப்பாட்டுமா, இந்தம்மா அனுப்பிச்சு விட்டுருமா. ஓட்டு இந்தாம்மா, மரியாதை இல்லாம அப்பங்க இப்பங்க எல்லாம் எங்க முதலமைச்சருடைய தந்தையாரை பார்த்து அப்படியே அப்பா இப்பன்னா என்ன பேசுறது?
எங்க அப்பா நம்ம அப்பா அப்பா என்ன சொல்லுவோம், ஸ்டாலின் அப்பா தானே சொல்லியிருக்காரு. அதுதான் அவரு அப்ப.
அப்பான்னு சொன்னா அதுக்கு அப்பங்கிறதுக்கும் அப்பங்கிறதுக்கும் வித்தியாசம் இல்ல.
அம்மா அங்க ஐயா காமராஜர் அவர்கள் பிறந்த நாள்.
சும்மா ஓவரா பேசுற.
ஆனா அவரு நூலகம் அந்த என்ன ஆடு மாடு மேய்க்கிறவங்களும் படிக்க வச்சாரு. நீ படிக்கிறியா, நான் உனக்கு படிக்கிறதுக்கு புத்தகம் தரேன், எல்லாம் தரேன். ஆனா இன்னைக்கு அந்த அரசு பள்ளி எந்த நிலைமையில இருக்கு? இவங்க அதுக்கு என்ன செஞ்சாங்க? அதுக்கு பதில் இருக்கா? இருக்காது இவங்ககிட்ட. ஏன்னா இவங்களுக்கு தேவை என்னன்னா, நாம குடும்பம் வாழணும், திமுக உறுப்பினர்கள் வாழணும், நாம வந்து கொலை செய்யணும் கொள்ளை செய்யணும் கூட்டணி வச்சுட்டு அலையணும். இதுதான் இவங்களோட கொள்கையாவே இருக்குது.
பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை 20, 2025 ஞாயிறு காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.